ஹாய் செல்ல பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இனிய மாலை வணக்கம். எல்லாரும் டீ சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நல்லாவே இருப்பீங்க, நல்லா இருக்கணும் என்ற ஆண்டவனே ஆயா வேண்டிக்கிறேன். சரிங்களா? எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும். எது நடக்கக்கூடாதுன்னு இருக்கோ அது நடக்காமல் போய்விடும். அதனால் நமக்கு நல்லதே நடக்கணும்னு எல்லாத்துக்கும் நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க. நான் தான் உங்கள் Thirupalai Valarmathi சேனல். Thirupalai Valarmathiன்னு போட்டிங்கன்னா என் பேர், என்னுடைய ஐடி வரும். அது தொட்டிங்கன்னா சிரிப்புக்கு பஞ்சமில்லை. உங்கள் மனசு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டாலும் ஆயாவோட சிரிச்சுட்டு நிம்மதியாக போய் தூங்குவீங்க. ஆயாவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சூப்பர் ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ் பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் வந்து ஆயா இப்போ எங்கே உட்காந்துருக்கேன் நான்? என்ன ஆயா வெறும் வண்டியாக இருக்கு அங்கே உட்காந்துருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆயா எங்கே தெரியுமா உட்காந்துருக்கேன்? நம்ம நாராயணபுரத்தில் வாக்கிங் போகிற இடம் இருக்குது. அங்கே வந்து ஆயா உக்காந்துருக்கேன். எப்படி போன ஆயா? நான் வந்து நம்ம முகேஷ் இருக்கான்ல, அவன் கூட அவன் வண்டி கடையில் நின்றுச்சு. அந்த வண்டியை போய் எடுக்க போனோம் ஷோரூமில். எடுத்துட்டு அப்படியே சரி போய் ரெஸ்ட்டாக போய் நான் வாக்கிங் போகிறேன்னு சொல்லிட்டு அவன் சுத்த போயிட்டான் ரவுண்டில். ஆயா என்ன செஞ்சுதா பாருங்க, ரவுண்டை பார்த்துக்கோங்க, அவன்த்தையும் பாருங்க. எல்லாரும் போகிறாங்களா? இதான் நாராயணபுரத்து வாக்கிங் மெயின் ரோட்டில் உட்காந்துருக்கேன். சரிங்களா செல்ல பிள்ளைங்களா? ஆயா உட்காந்துருக்கேன். அவன் வந்து வாக்கிங் போயிட்டான். அப்படியே ஆயா என்ன சாப்பிட்றேன் தெரியுமா? பாருங்க, எனக்கு என்ன ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல. பாருங்க, ஒரு நம்ம மேலே ஒரு அன்பு வச்சுட்டாங்கன்னா அவங்க என்ன சாப்பிடுவாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, அது வரைக்கும் எல்லாரும் நோட் பண்ணிக்கிட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் வளர்மதி ஆயாவின் பேரன் பிள்ளைங்கள். உண்மையான பாசமான என் பிள்ளைங்க நிறையா இருக்கீங்க. இங்கே பாருங்க ஆயா என்ன சாப்பிட்றேன்னு நான் இதிலே காமிக்கிறேன். இங்கே இருங்க, என்ன இருக்குது பார்த்தீங்களா? பாவக்காய், கோவக்காய். ஆயா எப்படி சாப்பிட்றேன்னு பார்த்தீங்களா? ஒரு சிலர் வந்து வஞ்சகம் வஞ்சகம் வச்சவங்க நடிக்குது, எல்லாமே சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இப்படி இந்த மாதிரி உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சோன்னு சீரகம் இப்படி போட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு சட்டி காய் சாப்பிடுவேன். அதை நானாகவே அறுத்து அவனை அவிக்க சொன்னேன். அவிச்சான். அவிச்சிட்டு மசாலா பொடியெல்லாம் போடலை, வாயெல்லாம் புண்ணாக இருக்கிறனால போடலை. காயை உக்காந்து இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் ஆயா.
முடக்காத்தாங்கீரை சூப்பு வாங்கி கொடுத்தான் முகேஷ். என்ன தங்கம்? உப்பு அதிகம் போடலை செல்ல பிள்ளைங்களா, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் சாப்பிட்றேன். என் வாய்க்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களாம் சாப்பிட மாட்டீங்க இந்த என் வாய்க்கு அப்படி டேஸ்ட்டாக இருக்கு. பாய். என்றும் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. Thirupalai valarmathiன்னு போடுங்க, எழுதுங்க, என்னுடைய ஐடி வரும். சிரிப்பதற்கு பஞ்சமில்லை, சந்தோஷமாக இருப்பாங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவர் வரை அனைவரும் பார்த்து ரசிக்கலாம், மனம் விட்டு சிரிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எனக்கு இன்னும் இந்த தம்ப்லைன்லாம் சரியாக எழுத தெரியல, கொஞ்சம் கொஞ்சமாக பழகுறேன், சரிங்களா? பாய்.